வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் திருடிய பைக்கை ஸ்டார்ட் பண்ண முடியாமல் தெரு தெருவாக தள்ளிக்கொண்டு போகும் திருடனின் வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரல். என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சியை அகற்ற தொடர் போராட்டம். இந்திய கூட்டணி கட்சிகள் தீர்மானம். சர்வதேச யோகா தின விழாவில் அமைச்சர் சாஜி சரவணகுமார் கலந்து கொண்டு யோகா ஆசனங்களை செய்து அசத்தல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் திருடிய பைக்கை ஸ்டார்ட் பண்ண முடியாமல் தெரு தெருவாக தள்ளிக்கொண்டு போகும் திருடனின் வீடியோ வைரலாகி வருகிறது. புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் தினகரன். கடந்த ஏழாம் தேதி அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தனது உறவினரை பார்க்க சென்ற தினகரன் மருத்துவமனை அருகே தனது ஸ்பிளண்டர் பைக்கை நிறுத்திவிட்டு உள்ளே சென்றார். திரும்பி வெளியே வந்து பார்த்தபொழுது தனது பைக் காணாமல் போனது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது தொடர்பாக தினகரன் அளித்த புகாரின் பேரில் பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே தினகரனின் பைக்கை மர்ம நபர் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி உள்ளது. அந்த வீடியோவில் பைக்கை ஸ்டார்ட் பண்ண தெரியாமல் அந்த மர்ம நபர் தெரு தெருவாக பைக்கை தள்ளி கொண்டு செல்வது தெரிய வந்துள்ளது. ஒரு கட்டத்தில் வண்டியை தள்ள முடியாமல் மதுக்கடைக்கு சென்ற திருடன் அங்கிருந்து மதுவை வாங்கி கொண்டு மறுபடியும் பைக்கை தள்ளி கொண்டு செல்லும் காட்சிகள் பதிவாகி உள்ளது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. நெல்லித்தோப்பு மீன் மார்க்கெட்டை உடனடியாக கட்டி முடிக்க வேண்டும், அந்த பகுதியில் தேங்கி நிற்கும் கழிவு நீரை அப்புறப்படுத்த வேண்டும் என்று திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் துறை அதிகாரிகளிடம் மனு வழங்கப்பட்டது. நெல்லித்தோப்பு பகுதியில் நீண்ட நாட்களாக கட்டி முடிக்காமல் உள்ள மீன் மார்க்கெட்டை உடனடியாக கட்ட வேண்டும். மேலும் அந்த பகுதியில் தேங்கி நிற்கும் கழிவு நீரால் அந்த பகுதியில் வியாபாரம் செய்யும் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களுக்கு தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி துறை சார்ந்த அதிகாரிகளிடம் மனு வழங்கப்பட்டது. இதில் தொகுதி செயலாளர் நடராஜன், பொதுக்குழு உறுப்பினர் வேலவன், புதுவை மாநில தொமுச அமைப்பாளர் அண்ணா அடைக்கலம், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணை ஒருங்கிணைப்பாளர் அருண் ஏழுமலை, ராம்குமார், மரியநாதன், கிளை செயலாளர் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு காமராஜர் நகர் தொகுதியில் யோகா தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காமராஜர் நகர் தொகுதிக்கு உட்பட்ட வெங்கடா நகர் பூங்காவில் சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது.
மாநில தலைவர் திரு செல்வ கணபதி வழிகாட்டுதல் பேரில் சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற செயலாளருமான திரு ஜான்குமார் மேற்பார்வையில் சிறப்பு அழைப்பாளர்கள் மாவட்ட தலைவர் தண்டபாணி மற்றும் மாவட்ட பொறுப்பாளர் மொபைல் சரவணன், ஸ்கைசாட் ரவி மற்றும் ராஜாராமன், காமராஜர் நகர் தொகுதி தலைவர் திரு ஜே கார்த்திகேயன் தலைமையில் தொகுதி பொதுச் செயலாளர்கள் சுகுமாரன் மற்றும் செந்தில்குமார் ஏற்பாட்டில் முழுநேர ஊழியர் எஸ் கே ஆர் செல்வகுமார், மாவட்ட பொறுப்பாளர்கள் சிக்கர் செயின் அலெக்ஸ், பி எஸ் பாலு, ராகினி, தொகுதி பொறுப்பாளர்கள் சுவாமிநாதன், தேவா, கணேசன், அமித்ராஜ், சுப்பிரமணி மற்றும் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டார்கள்.
இன்ஹேல் பண்ணிட்டு கீழே உட்காருங்க. இன்ஹேல் பண்ணிட்டு கீழே முட்டியை மடக்கி உட்காருங்க. One, two, three.
பாகூரில் அமைந்துள்ள ஸ்ரீ மூலநாத சுவாமி தேவஸ்தானம் நரசிம்ம பல்லவ மன்னரால் ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு பின்னர் ஒன்பதாம் நூற்றாண்டில் பராந்தக சோழரால் புனரமைக்கப்பட்டது என்று பல வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவிலின் திருத்தேர் திருவிழா இருபது ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழக்கிழமை சிறப்பாக நடைபெற்றது. இந்த தேர் திருவிழாவை முன்னிட்டு பாகூர் கிழக்கு வீதியில் இயங்கி வரும் ஸ்ரீ சுபிக்ஷம் அபாக்கஸ் நிறுவனத்தின் சார்பில் ஸ்ரீ சுபிக்ஷம் மாணவ மாணவிகள் சுபிக்ஷா, தனுஜா, மோனிதா, அக்ஷிதா, அஸ்மிதா, அஷ்னி, கார்த்திகா ஸ்ரீ, பக்த பிரியா, காஷிக் மற்றும் பிரதீக்ஷா ஆகியோர் கலந்து கொண்டு பரதநாட்டியம் மற்றும் யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக பாகூர் வட்டாட்சியர் திரு கோபாலகிருஷ்ணன், பாகூர் கிராம நிர்வாக அலுவலர் ரகுநாதன், கோவில் நிர்வாக அதிகாரி பாலமுருகன், ரவி, ஆலய பொறுப்பாளர் ஜெயபால், ஆலய அர்ச்சகர்கள் சங்கர் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு மாணவிகளை வாழ்த்தினர். சிறப்பு விருந்தினர்களை அன்பழகன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ சுபிக்ஷம் அபாகஸ் நிறுவனர் நாகலட்சுமி ஹரிஹரன் செய்திருந்தார். சுற்றுலா வளர்ச்சிக் கழக சீனியர் கேட்டரிங் மேலாளருக்கு சட்ட விதிகளுக்கு அப்பாற்பட்டு துணை பொது மேலாளர் பதவி வழங்க நினைக்கும் சுற்றுலா வளர்ச்சிக் கழக மேலாண் இயக்குநருக்கு பொதுநல அமைப்புகள் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த தமிழர் களம் மாநில செயலாளர் அழகர் என்கிற பிரகாஷ், புதுச்சேரி சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தில் சீனியர் கேட்டரிங் மேலாளராக பணிபுரியும் ஆஷா குப்தா பத்தாம் வகுப்பு வரை மட்டுமே படித்துள்ளார். ஆளுநர் மாளிகையில் சாதாரண பணியாளராக பணியில் சேர்ந்த இவருக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆளுநர் மாளிகையில் அதிகார தோரணையில் இருந்து வந்தார் என்று கூறிய அவர், பல ஆளுநர்களை கையில் வைத்துக் கொண்டு முன்னூற்றி ஐம்பது கோடிக்கும் மேல் சம்பாதித்து உள்ளதாக குற்றம் சாட்டினார். புதுச்சேரி சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தில் சீனியர் கேட்டரிங் மேலாளராக பணிபுரியும் ஆஷா குப்தா என்பவருக்கு சட்ட விதிகளுக்கு அப்பாற்பட்டு துணை பொது மேலாளர் பதவி கொடுக்க நினைக்கும் புதுச்சேரி சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் மேலாண் இயக்குனர் அந்த கோப்புகளை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் பொதுநல அமைப்புகள் ஒன்று திரட்டி கடுமையாக போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் எச்சரித்து உள்ளார்.
இதை கூடிய கல்வி தகுதி இல்லாதவங்களுக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா டிஜிஎம்னு ஒரு போஸ்டிங், பொது மேலாளர் பதவி. இது எப்படி கொடுக்குறாங்கன்னா, அவங்க வந்து சீனியர் கேட்டரிங் மேலாளர், அந்த கோப்பை போலியா தயாரிக்கிறாங்க. சீனியர் மேலாளர், அதாவது சீனியாரிட்டி மேனேஜர் ஆக்குறாங்க அவங்கள. டிஜிஎம் அப்படின்னு போஸ்டிங் உருவாக்குறாங்க. பொய்யான தகவல் அந்த கேட்டரிங்கிறத மறைச்சிட்டு சீனியர் மேனேஜர் அவங்க அந்த அடிப்படையில் ஒரு போஸ்டிங்கை உருவாக்கி அவங்க கொடுக்கறதுக்காக அந்த டைரக்டர் வந்து வேலை செஞ்சிருக்கிறார். அவரை டைரக்டர் நம்ம தொடர்பு கொண்டு பேசலாம்னு பார்த்தா அவரோட கைபேசியே வேலை செய்யல.
அரசு கொடுத்த வாக்குறுதி தினக்கூலி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழக தினக்கூலி ஊழியர் மற்றும் ஒப்பந்த ஊழியர்கள் சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பிஆர்டிசி நிர்வாகம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வாக்குறுதி கொடுத்தபடி முன் தேதியிட்டு தினக்கூலி ஊழியர்களாக மாற்றி நூற்றி ஐம்பது காலி பணியிடங்களில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை உயர்த்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு நாளைக்கு ஊதியமாக முன்னூற்றி ஐம்பது ரூபாய் பெற்று வருகிறோம். இதனை உயர்த்தி வழங்க வேண்டும். மகளிர் நடத்துனர்கள் உள்ளிட்ட அனைத்து ஒப்பந்த ஊழியர்களையும் மூன்று மாதத்திற்குள் தினக்கூலி ஊழியர்களாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி பிஆர்டிசி தலைமை அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழக தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர்கள் சங்க தலைவர் தமிழ்ச்செல்வன் தலைமை தாங்க நிர்வாகிகள் அருள்மணி, வெங்கடேசன், இருசப்பன், விஜயராகவன், பிரேமதாசன், ரவிச்சந்திரன், ராதாகிருஷ்ணன், கிறிஸ்தவர், சிவராம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
மாண்புமிகு அமைச்சரே, மழையும் வெயிலும் பாராமல் கொரோனா பேரிடர் காலத்தில் இரவு பகலும் பணி செய்த பிஆர்டிசி ஒப்பந்த ஊழியர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழகத்தில் மதுக்கடைகளை மூடலாமா என்பதை அறிய நீதிபதி தலைமையில் ஆணையம் அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தல். கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் அருந்தி புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் பதினாறு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களை விடுதலை சிறுத்தை கட்சி எம்பி ரவிக்குமார் நேரில் சந்தித்து மருத்துவரிடம் விவரம் கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மெத்தனால் கலந்த நச்சு சாராயத்தை குடித்து அதன் காரணத்தினால் சுமார் ஐம்பது பேர் கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்து இருக்கிறார்கள். இது தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.
இதற்காக தமிழக முதலமைச்சர் பல நடவடிக்கைகளை எடுத்து இருக்கிறார். அவர்களை வரவேற்கிறோம். ஆனாலும் அதே நேரத்தில் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தி தமிழகத்தில் முழுமையாக மதுவிலக்கை அமல்படுத்த முன்வர வேண்டும் என்றார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக முழு மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்தது. அதனை முதலமைச்சருக்கு நினைவுபடுத்துகிறோம். மதுக்கடைகளை நடத்துவது உகந்தது அல்ல. இதனை முதலமைச்சர் கவனத்தில் கொள்ள வேண்டும். தேவையென்றால் இதற்கென்று ஒரு ஆணையத்தை அமைத்து தமிழகத்தில் மதுக்கடைகளை மூடலாமா என்பது பற்றி அறிக்கை பெற வேண்டும் என்றார். மதுவிலக்கு பிரிவு சரியான அளவில் செயல்படவில்லை. பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு திறமையான காவலர்களை நியமிக்கப்படுவது போல மதுவிலக்கு தடுப்பு பிரிவுக்கு திறமையான அதிகாரிகளை, காவலர்களை நியமிக்க வேண்டும். இந்த குற்றம் மிகவும் தீவிரமானதாக கருதப்பட்டு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஊழல் மெலிந்த நபர்கள் அந்த பிரிவில் நியமிப்பதனால் குற்றம் பெருகுகிறது. எனவே இதனையும் தமிழக முதலமைச்சர் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று ரவிக்குமார் தெரிவித்தார். இறந்தவர்களில் பல கட்சியினரும் இருக்கிறார்கள். கள்ள சாராய விற்பனையில் பல கட்சியினரும் உள்ளனர். இதற்கு ஒரு கட்சியை குறை சொல்வது, அரசாங்கத்தை குறை கூறுவதும் சரியானது அல்ல. இதனை கேட்பதற்கு அதிமுகவிற்கு தார்மீக உரிமையில்லை என்று குறிப்பிட்டார். ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஆல்பா ஸ்போர்ட்ஸ் அகாடமி தொடக்க விழா மற்றும் பத்தாவது சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது. ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஆல்பா ஸ்போர்ட்ஸ் அகாடமி தொடக்க விழா மற்றும் சர்வதேச யோகா தின விழா கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு ஆல்பா பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஆல்பா கல்வி குழுமங்களின் இயக்குநர் தனத்யாகு ஸ்போர்ட்ஸ் அகாடமியை திறந்து வைத்தார். மேலும் அறுபத்தி ஏழாவது மாநில அளவிலான யோகா போட்டியில் கலந்து கொண்டு பரிசுகளை வென்ற ஆல்பா பள்ளி மாணவ மாணவியருக்கு சான்றிதழ் மற்றும் கேடயங்களை ஆல்பா கல்வி குழுமங்களின் இயக்குநர் தனத்யாகு வழங்கி கௌரவித்தார். இதில் மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
Okay sir. குரூப்பாக நீங்கள் சொல்லுங்க சார். சார் பாருங்க.
புதுச்சேரி அரசு எத்தனால் குறித்து கண்காணிக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில அமைப்பாளர் கணபதி கோரிக்கை விடுத்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் குடித்ததில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் பதினேழு பேர் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளை பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில அமைப்பாளர் கணபதி மற்றும் நிர்வாகிகளுடன் வந்து பார்வையிட்டு ஆறுதல் தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் ஆட்சி கலைக்கப்பட வேண்டும் என்றும் தமிழகத்திற்கு எத்தனால் கடத்தப்படுகிறதா என்பது குறித்தும் புதுச்சேரி அரசு கண்காணிக்க வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், புதுச்சேரியில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார்.
கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, கொஞ்சம் இருக்கு.
ஆமாம் சார்.
இந்த ஐயா வந்து டெய்லி பேசின்னு இருக்காங்க. ஐயா டைரக்டர்கிட்ட பேசுனாங்க.
சரி.
நாங்கள் பாண்டிச்சேரி தான்.
சரி சார்.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி பாஜக சார்பில் சர்வதேச யோகா தின விழா சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. சர்வதேச யோகா தின விழா இன்று புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி பாஜக சார்பில் ஆம்பூர் சாலை செஞ்சி சாலையில் உள்ள பாரதிதாசன் திடலில் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதி பாஜக தலைவர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாஜக மாநில பொருளாளர் ராஜ கணபதி மற்றும் நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ், நகர மாவட்ட துணைத் தலைவர் ஆனந்த பாஸ்கர், முன்னாள் நகர மாவட்ட தலைவர் மூர்த்தி, யோகா பேராசிரியர் பிரியா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். மேலும் ராஜ்பவன் தொகுதியின் பாஜக நிர்வாகிகளான பாண்டியன், கதிரவன், மஞ்சினி, ஜானகிராமன், செல்வராஜ், சரவணன், தேவநாதன், யோகா ஆசிரியர் கலிவரதன், முருகன், சீனு, வேலு, பிரகாஷ், ராகுல், சதீஷ்குமார், ஏழுமலை, சத்யநாராயணன் மற்றும் மகளிர் அணியை சேர்ந்த வள்ளி என்கிற பச்சையம்மா, மகேஸ்வரி, சித்ரா, லக்ஷ்மி மற்றும் யோகா மாணவ மாணவிகள் நூற்றுக்கும் மேற்பட்ட யோகா பயிற்சியை செய்து அசத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் பொன்னாடை போத்தி நினைவு பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. கலைவர்தன் அவர்களுக்கு நினைவு பரிசு நினைவு பரிசு அனைவருக்கும் வழங்கப்படுகிறது. மஞ்சினி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நம்முடைய நகர மாவட்ட தலைவர் திரு சக்திவேல் அவர்கள் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கத்தை பொன்னாடை போர்த்தி அவர்களை வழங்கியிருக்கிறார். செயலாளர், தொகுதி செயலாளர்.
லாஸ்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்ற யோகா தினத்தில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். உலக யோகா தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி லாஸ்பேட்டை சுகாதார நிலையத்தில் யோகா குறித்து சிறப்பு செயல் விளக்கம் மற்றும் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு யோகா குறித்து சிறப்புரை ஆற்றி பல்வேறு ஆசனங்கள் செய்தார். இதில் மருத்துவ முதன்மை அதிகாரி நளினி முன்னிலை வகித்தார். ஆயுஷ் மருத்துவ பிரிவு மருத்துவர் சாந்தி மற்றும் ஹோமியோபதி மருத்துவர் கௌசிகா மற்றும் சுகாதார நிலைய ஊழியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் அன்றாட வாழ்வில் நாம் தினமும் செய்ய வேண்டிய யோகா பயிற்சிகள் குறித்து யோகா பயிற்சியாளர் ராதிகா செய்து காட்டினார். இதில் எழுபதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு யோகா செய்தனர்.
போட்டு உட்காந்துக்கலாம். ஒன் டூ, தொட மேல கை வச்சுக்கலாம். கண்ணை மூடிட்டு அப்படியே ரிலாக்ஸ்.
உட்காந்துக்கோங்க. One two three four five six. மட்டும் லேசாக பெண்ட் பண்ணுங்க. எவ்வளோ முடியுதோ அவ்வளோ மட்டும், ரொம்ப பெண்ட் பண்ண வேணாம். One two three four five six seven eight two three four five.
Puducherry பாஜக சார்பில் முதலியார்பேட்டை தொகுதி தலைவர் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்ற சர்வதேச யோகா தின விழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு யோகாசனம் செய்து அசத்தினர். பத்தாவது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள முப்பது தொகுதிகளிலும் யோகா தின விழாவை கொண்டாட வேண்டும் என்று புதுச்சேரி மாநில பாஜக தலைவர் செல்வ கணபதி அறிவுறுத்தி இருந்தார். அவரது வழிகாட்டுதலின்படி புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி பாஜக சார்பில் சர்வதேச யோகா தினம் கடைபிடிக்கப்பட்டது. இதனை ஒட்டி மரப்பாலம் சந்திப்பில் உள்ள சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்ற யோகா தின நிகழ்ச்சியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்தனர். தொகுதி தலைவர் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்ற யோகாசனம் நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிறப்பு விருந்தினராக அசோக் பாபு கலந்து கொண்டு யோகாவை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள் மாநில செயலாளர் வெற்றி செல்வம், மாநில செயற்குழு உறுப்பினர் திருச்சந்திரன், கமலக்கண்ணன், ஓபிசி பிரிவு தலைவர் நடராஜன், துரை கலிய பெருமாள், ஹரிதாஸ், ஊடக பிரிவு மோகன், செயற்குழு உறுப்பினர்கள் துரை பிரகாஷ், விவசாய அணி கனகராஜ், பாண்டு, ஜனரஞ்சினி, அசோக், மஞ்சுளா, இளஞ்செழியன், உதயா, திலகவதி, முருகன், ஆறுமுகம், குமார் உள்ளிட்ட முதலியார்பேட்டை தொகுதி பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் ஏராளமான நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். லாஸ்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தை விரிவாக்கம் செய்வது குறித்து மருத்துவர்களுடன் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரியில் லாஸ்பேட்டை பகுதி ஆரம்ப சுகாதார நிலையம் இயங்கி வருகிறது. இதில் நாள் ஒன்றுக்கு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருந்து மாத்திரைகள் மற்றும் சிறிய உடல்நிலை பிரச்சினைகள் குறித்து மருத்துவம் பார்த்து வருகின்றனர். இந்த நிலையில் இடம் பற்றாக்குறை குறித்து தொகுதி சட்டமன்ற உறுப்பினரிடம் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி கூறியிருந்தார். இதனை அடுத்து மருத்துவருடன் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் துறை அதிகாரிகள் நேரடியாக சென்று சுகாதார நிலையத்தை மேலும் விரிவாக்கப்படுத்துவது குறித்து ஆய்வு மேற்கொண்டார். இதில் மருத்துவர்கள், செவிலியர்கள், சுகாதார நிலைய ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நான் போன ஹாஸ்பிட்டல் அவனுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ஆ அதான் அதான் அது நம்ம அந்த கங்கையம்மன் கோயில் ஓரமாக வரும். நம்ம பண்ணுறது தான் அது. நம்ம போயிட்டு வரோம்.
என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சியை அகற்ற தொடர் போராட்டம். இந்திய கூட்டணி கட்சிகள் தீர்மானம். புதுச்சேரி ஜூன் இருபத்தி ஒன்று புதுவை மாநில இந்திய கூட்டணி கட்சிகள் கூட்டம் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் எம்பி தலைமை தாங்கினார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், சட்டமன்ற உறுப்பினர்கள் கென்னடி, முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் செயலாளர் சலீம், மார்க்சிஸ்ட் செயலாளர் ராஜாங்கம், விடுதலை சிறுத்தைகள் தெய்வ பொழிலன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் வருமாறு: விலைவாசி குறைப்பு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, நீட் தேர்வு ரத்து, புதுச்சேரிக்கு மாநில தகுதி கிடைக்க உறுதி அளித்த இந்திய கூட்டணிக்கு ஆதரவு அளித்து பாரதிய ஜனதாவிற்கு தோல்வி அளித்தனர். புதுவையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக மக்களுக்கு துன்பம் அளித்த என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சிக்கு எதிராக இந்திய கூட்டணி தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து மக்களின் நம்பிக்கையை பெற்றதனால் புதுச்சேரி மக்கள் இந்திய கூட்டணி வேட்பாளர் காங்கிரஸ் கட்சித் தலைவர் வைத்தியலிங்கத்தை வெற்றியடைய செய்தனர். வெற்றியை அளித்த புதுச்சேரி மாநில மக்களுக்கு இந்திய கூட்டணி சார்பாக நன்றி தெரிவிக்கிறது. தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி மக்கள் நம்பிக்கையை இழந்த என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சியை அகற்றி எதிர்காலத்தில் மக்கள் நலம் காக்கும் அரசை அமைக்க இந்திய கூட்டணி பணியாற்றும். புதுச்சேரி மாநில மக்கள் நலனுக்காக தொடர்ந்து செயல்படும். மேற்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. வில்லியனூரில் வரதராஜ பெருமாள் கோவில் தேர் திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற தென்கலை வரதராஜ பெருமாள் கோவிலில் தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். தேர் திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை நிறுவனர் தில்லை சபாபதி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் உறுப்பினர்கள் Arumugam, Thulasi, Kumar, Senthil, Venkat, Udhayachandran, V C P Palani, welder Manikandan உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறக்கட்டளை நிறுவன தலைவர் தில்லை சபாபதி வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார். ஊசுடு தொகுதி குருமாம்பேட் கலையரங்கம் அருகில் நடைபெற்ற பத்தாவது சர்வதேச யோகா தின விழாவில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு யோகா ஆசனங்களை செய்து அசத்தினார். நாடு முழுவதும் இன்று யோகா தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பத்தாவது உலக யோகா தின விழா ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குருமாம்பேட் கலையரங்கம் அருகில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். இதில் ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு யோகா ஆசனங்களை பற்றியும் அதன் நன்மைகள் குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். தொடர்ந்து பள்ளி மாணவர்கள் மத்தியில் யோகாசனங்களை செய்து அசத்தினார். இதில் யோகா மைய நிறுவனர் பிரகாசம் செயல்முறை விளக்கம் அளித்தார். இந்த நிகழ்ச்சியில் சேதராப்பட்டு, கூடப்பாக்கம், தொண்டமானத்தம், பிள்ளையார்குப்பம் ஆகிய பகுதிகளில் உள்ள அரசு பள்ளி மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டு யோகா ஆசனங்களை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் உடற்பயிற்சியாளர்கள், பொதுமக்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பண்றீங்க. மெதுவா வாங்க. சுவாசம் விட்டுக்கிட்டே மெதுவா அந்த பக்கம் ரைட் சைடு பெண்ட் ஆகுங்க. அல்கா பெண்ட், பாதி பெண்ட். உங்க பார்வைகள் எல்லாம் மேல இருக்கும். அப்படியே மெதுவா டவுன் பண்ணுங்க. பேசாதீங்க. ஓகே, நம்ம படு சென்டருக்குள்ளதான் மேல இல்ல திரும்பும். அடுத்த முக்கால மூச்சு மெதுவா விடுங்க. மெதுவா கை பக்கவாட்டுல மூச்சு டவுன் பண்ணிட்டு வந்துருங்க. மேல பாருங்க, பார்வை மேல இருக்கட்டும்.
வில்லியனூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற வரதராஜ பெருமாள் கோவில் தேர் திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அமைச்சர் நமச்சிவாயம் அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற தென்கலை வரதராஜ பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் ஆனி மாதம் தேர் திருவிழா நடப்பது வழக்கம். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர் திருவிழா இன்று காலை ஏழு மணிக்கு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் வடம் பிடித்து தேரினை இழுத்து சிறப்பித்தனர். தேர் திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஒரு பகுதியாக தொடர்ந்து பதினைந்தாவது வருடமாக பாஜக பிரமுகர் சம்பத் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஏகாம்பரம், ஆசிரியர் தேவராஜ், ராமதாஸ், டாக்குமெண்ட் ரைட்டர் ராஜா, சரவணன், முகமது யூனஸ், பாண்டியன் சதீஷ், ரெட்டியார், மணிராஜ், பழனி, தாமரை, செல்வம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாஜக பிரமுகர் சம்பத் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் திருடிய பைக்கை ஸ்டார்ட் பண்ண முடியாமல் தெரு தெருவாக தள்ளிக்கொண்டு போகும் திருடனின் வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரல். என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சியை அகற்ற தொடர் போராட்டம். இந்திய கூட்டணி கட்சிகள் தீர்மானம். சர்வதேச யோகா தின விழாவில் அமைச்சர் சாஜி சரவணகுமார் கலந்து கொண்டு யோகா ஆசனங்களை செய்து அசத்தல். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.